ஸோ எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வரலாறில் இருக்கக்கூடிய மீதி டாபிக்ஸ் நம்ம ஒன்றா பார்ப்போம். இதே மாதிரியான வீடியோ வந்து நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம். அந்த வீடியோ நம்மளுடைய சேனலில் இருக்குது. ஸோ 1857 பெரும் புரட்சி. 1857இல் புரட்சியின் போது கவர்னர் ஜெனரலாக இருந்தவர் யார் அப்படின்னா கானிங் பிரபு. 1857 புரட்சியின் போது கவர்னர் ஜெனரலாக இருந்தவர் யார் அப்படின்னா கானிங் பிரபு. இந்தியாவின் முதல் வைஸ்ராய் யார் அப்படின்னா கானிங் பிரபு. இந்தியாவின் முதல் வைஸ்ராய் யார்? கானிங் பிரபு. வைஸ்ராய் என்பதன் பொருள் என்ன அப்படின்னா அரச பிரதிநிதி. வைஸ்ராய் என்பதன் பொருள் என்ன அப்படின்னா அரச பிரதிநிதி. பொதுப்பணி படைச்சட்டம் என்பது என்ன அப்படின்னா இந்திய வீரர்கள் ஆங்கிலேயர்களுக்கு கடல் கடந்து போரிட வேண்டும். இந்திய வீரர்கள் ஆங்கிலேயர்களுக்காக கடல் கடந்து போரிட வேண்டும். பொதுப்பணி படைச்சட்டம் எந்த ஆண்டு யாரால் கொண்டு வரப்பட்டது அப்படின்னா 1856 கானிங் பிரபு. பொதுப்பணி படைச்சட்டம் எந்த ஆண்டு யாரால் கொண்டு வரப்பட்டது அப்படின்னா 1856 கானிங் பிரபு. பெரும் புரட்சிக்கான இராணுவ காரணங்கள் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதெல்லாம் சமயக்குறி நெற்றியில் இடக்கூடாது, தோல் தலைப்பாகை அணிய வேண்டும், தோல் தலைப்பாகை அணிய வேண்டும், தாடி மீசை வளர்க்கக்கூடாது. பெரும் புரட்சிக்கான உடனடி காரணம் என்ன அப்படின்னா கொழுப்பு தடவிய தோட்டாக்களை பயன்படுத்தியது. மங்கள் பாண்டே எங்கு பணியாற்றினார் அப்படின்னா பாரக்பூரில் 34வது காலாட் படைப்பிரிவில். கொழுப்பு தடவிய தோட்டாவை தொட மறுத்து ஆங்கில அதிகாரியை சுட்டு கொன்றது யார் அப்படின்னா மங்கள் பாண்டே. எப்போ? மார்ச் 29 1857. அடுத்து ஆங்கில வரலாற்று ஆசிரியர் 1857 பெரும்புரட்சியை எவ்வாறு அழைத்தார் அப்படின்னா சிப்பாய் கலகம். ஆங்கில வரலாற்று ஆசிரியர் 1857 பெரும்புரட்சியை எவ்வாறு அழைத்தார்? சிப்பாய் கலகம். இந்திய வரலாற்று அறிஞர் 1857 புரட்சியை எவ்வாறு அழைத்தனர் அப்படின்னா முதல் சுதந்திர போர். இந்திய வரலாற்று அறிஞர்கள் 1857 புரட்சியை எவ்வாறு அழைத்தனர் அப்படின்னா முதல் சுதந்திர போர். 1857 புரட்சிக்கான காரணங்கள் எவை அப்படின்னா துணைப்படை திட்டம். யாருன்னா வெல்லஸ்லி பிரபு. நாடு இழக்கும் சட்டம் வந்து டல்ஹௌசி பிரபு. பெரும் புரட்சிக்கு உடனடி காரணம் என்ன அப்படின்னா புதிய என்பீல்டு வகை துப்பாக்கி அறிமுகம். இந்திய சிப்பாய்கள் என்பீல்டு வகை துப்பாக்கியை பயன்படுத்த மறுத்ததற்கான காரணம் என்ன அப்படின்னா துப்பாக்கி தோட்டாவில் பன்றியின் கொழுப்பும் பசுவின் கொழுப்பும் தடவப்பட்டிருந்தது. முதல் முதலில் புரட்சி தோன்றிய இடம் எது அப்படின்னா பாரக்பூர். முதன் முதலில் புரட்சி வெளிப்படையாக நடைபெற்ற இடம் எது அப்படின்னா மீரட். மே 10 1857. பெரும் புரட்சியின் போது புரட்சியாளர்களால் மன்னனாக பிரகடனப்படுத்தப்பட்டவர் யார் அப்படின்னா இரண்டாம் பகதூர் ஷா. புரட்சியின் போது புரட்சியாளர்களால் மன்னராக பிரகடனப்படுத்தப்பட்டவர் யார் அப்படின்னா இரண்டாம் பகதூர் ஷா. டெல்லியை கைப்பற்றிய ஆங்கில தளபதிகள் யார் அப்படின்னா சர் ஜான் நிக்கல்சன். டெல்லியை கைப்பற்றிய ஆங்கில தளபதிகள் யார் அப்படின்னா சர் ஜான் நிக்கல்சன். செப்டம்பர் 1857 நடந்திருக்கும். 1857 புரட்சி நடைபெற்ற இடங்கள் மற்றும் அதனுடைய தலைமை தாங்கியவர்கள், இது நமக்கு அடிக்கடி கேட்பாங்க. டெல்லி வந்து யார் அப்படின்னா இரண்டாம் பகதூர் ஷா. டெல்லி யார்? இரண்டாம் பகதூர் ஷா. மத்திய இந்தியா யார் அப்படின்னா ராணி ஜான்சி ராணி லட்சுமிபாய். லக்னோ வந்து பேகம் ஹஸ்ரத் மகால். லக்னோ வந்து யார்? பேகம் ஹஸ்ரத் மகால். கான்பூர் வந்து யார் அப்படின்னா நானா சாஹிப். கான்பூர் வந்து யார்? நானா சாஹிப். தாந்தியா தோப்பும் இருப்பாங்க. பீகார் வந்து கன்வர் சிங். பீகார் யார்? கன்வர் சிங். ஸோ டெல்லி வந்து யார்? இரண்டாம் பகதூர் ஷா தலைமை தாங்கியிருப்பாங்க. மத்திய இந்தியாவில் வந்து ஜான்சி ராணி லட்சுமிபாய், லக்னோ வந்து பேகம் ஹஸ்ரத் மஹால், கான்பூரில் வந்து நானா சாஹிப் மற்றும் தாந்தியா தோப், பீகாரில் வந்து கன்வர் சிங். லக்னோவில் புரட்சியில் எந்த இரு ஆங்கில இராணுவ தளபதிகள் கொல்லப்பட்டனர்? யாரெல்லாம் அப்படின்னா சர் ஹென்றி லாரன்ஸ் மற்றும் கர்னல் நீல். பெரும் புரட்சியின் போது கான்பூரில் போர் புரிந்த நானா சாஹிப்பின் தளபதி யார் அப்படின்னா தாந்தியா தோப். பெரும் புரட்சியின் போது கான்பூரில் போர் புரிந்த நானா சாஹிப்பின் தளபதி யார் அப்படின்னா தாந்தியா தோப். பெரும் புரட்சியின் போது லக்னோவில் கொல்லப்பட்ட ஆங்கில தளபதி யார் அப்படின்னா ஹென்றி லாரன்ஸ். பெரும் புரட்சியின் போது லக்னோவில் கொல்லப்பட்ட ஆங்கில தளபதி யார் அப்படின்னா ஹென்றி லாரன்ஸ். பெரும் புரட்சியை மத்திய இந்தியாவில் தலைமையேற்று நடத்தியவர் மேலே பார்த்துப்போம், ராணி லட்சுமிபாய். விக்டோரியா மகாராணி பேரறிக்கை வெளியிடப்பட்ட ஆண்டு எப்போ அப்படின்னா 1858 நவம்பர் 1. 1858 நவம்பர் 1. விக்டோரியா மகாராணியின் பேரறிக்கை வெளியிடப்பட்ட இடம் மற்றும் கவர்னர் யார் அப்படின்னா அலகாபாத்தில் கானிங் பிரபு தான் வெளியிட்டிருப்பாங்க. 1857 புரட்சி வெற்றி அடையாததற்கான காரணங்களில் ஒன்று என்ன அப்படின்னா படித்தவர்கள் ஆதரிக்கவில்லை. அடுத்து லிட்டன், ரிப்பன், கர்சன் பிரபுவை பற்றி பார்க்க போகிறோம். முதன் முதலில் யாருடைய ஆட்சி காலத்தில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்பட்டது அப்படின்னா மேயோ பிரபு. யார் காலத்தில்? மேயோ பிரபு. முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எந்த ஆண்டு எடுக்கப்பட்டது? முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு எந்த ஆண்டு எடுக்கப்பட்டது அப்படின்னா 1872. 1872. முறையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு எந்த ஆண்டு எடுக்கப்பட்டது அப்படின்னா 1881. முறையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தியவர் யார் அப்படின்னா ரிப்பன் பிரபு.
ஸோ ஃபஸ்ட்டு எப்போ எடுத்திருக்காங்க? 1872 முதல் முதல்ல மக்கள் தொகை கணக்கெடுப்புன்னு எடுத்திருக்காங்க. ஆனால் அது வந்து முறையாக பண்ணியிருக்க மாட்டாங்க. முறையாக எப்போ பண்ணுவாங்க அப்படின்னா 1881 பண்ணுவாங்க. அப்போ முறையாக அந்த கணக்கெடு எடுக்கும்போது யார் தலைமையில் நடக்கும் அப்படின்னா ரிப்பன் பிரபு. அடுத்து சிவில் சர்வீஸ் தேர்வு எழுதும் வயதினை 21 19 குறைத்தவர் யார் அப்படின்னா லிட்டன் பிரபு. சிவில் சர்வீஸ் தேர்வு எழுதும் வயதினை 21 19 குறைத்தவர் யார்? லிட்டன் பிரபு. வாய்ப்பூட்டு சட்டம் யாருடைய காலத்தில் இயற்றப்பட்டது அப்படின்னா லிட்டன் பிரபு. எந்த ஆண்டு ஆயுத சட்டம் கொண்டு வரப்பட்டது அப்படின்னா 1878. எந்த ஆண்டு பிராந்திய மொழி, அதாவது வட்டார மொழி பத்திரிகை தடை சட்டம் கொண்டு வரப்பட்டது அப்படின்னா 1878. 1877 தக்கான விவசாயிகள் நிவாரண சட்டம் கொண்டு வந்தவர் யார் அப்படின்னா லிட்டன் பிரபு. முதல் தொழிற்சாலை சட்டம் 1881 யார் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா ரிப்பன் பிரபு. ஹண்டர் கமிஷன் எதற்காக அமைக்கப்பட்டது அப்படின்னா ஹண்டர் குழுன்னு சொல்லுவாங்க. 1882 அமைப்பாங்க. எதுக்காக அப்படின்னா கல்விக்காக அமைக்கப்பட்டது. தல சுய ஆட்சியின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா ரிப்பன் பிரபு. தல சுய ஆட்சியின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? ரிப்பன் பிரபு. இல்பர்ட் மசோதா யாருடைய காலத்தில் உருவானது அப்படின்னா ரிப்பன் பிரபு. இல்பர்ட் மசோதா யாருடைய காலத்தில் உருவானது? ரிப்பன் பிரபு. யாருடைய காலத்தில் இந்திய தேசிய காங்கிரஸ் தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னா டப்ரின் பிரபு 1885. யாருடைய காலத்தில் இந்திய தேசிய காங்கிரஸ் யாரு? 1885 டப்ரின் பிரபு. வங்கப்பிரிவினை யாருடைய காலத்தில் நடைபெற்றது அப்படின்னா கர்சன். வங்கப்பிரிவினை யாருடைய காலத்தில் நடைபெற்றது அப்படின்னா கர்சன் பிரபு. பிரிட்டிஷ் இந்தியாவின் அவுரங்கசீப் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா கர்சன் பிரபு. இந்திய நாணய மற்றும் ரூபாய் நோட்டுகள் சட்டம் கொண்டு வந்தவர் யார் அப்படின்னா கர்சன் பிரபு. 1911 இந்தியாவின் தலைநகரம் கல்கத்தாவிலிருந்து டெல்லிக்கு யாருடைய காலத்தில் மாற்றப்பட்டது அப்படின்னா இரண்டாம் ஹார்டிஞ்சு. இரண்டாம் ஹார்டிஞ்சு பிரபு அப்படின்னு சொல்லுவோம். இரண்டாம் ஹார்டிஞ்சு. அடுத்து பார்க்க போகிறது முக்கியமானது இந்திய தேசிய காங்கிரஸ். இந்திய தேசிய காங்கிரஸ் யாரால் எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது? ஆலன் ஆக்டேவியம் ஹியூம் 1885. இந்திய தேசிய காங்கிரஸ் யாரால் எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது? ஆலன் ஆக்டேவியம் ஹியூம் 1885. முதல் காங்கிரஸ் மாநாடு நடைபெற்ற இடம் எது அப்படின்னா மும்பை. முதல் காங்கிரஸ் மாநாடு நடைபெற்ற இடம் எது? மும்பை. மும்பையில் நடைபெற்ற காங்கிரஸின் முதல் கூட்டத்திற்கு தலைமை தாங்கியவர் யார் அப்படின்னா WG Banerjee. முதல் காங்கிரஸ் மாநாட்டில் கலந்து கொண்டவர்கள், இது அடிக்கடி கேட்பாங்க.
முதல் காங்கிரஸ் மாநாட்டில் கலந்து கொண்டவர்கள் 72 பேர், கரெக்டு தான். 1885 டிசம்பர் 28 தான் நடக்கும். ஸோ முதல் காங்கிரஸ் மாநாட்டில் எத்தனை பேர் கலந்து கொண்டாங்க? 72 பேர். காங்கிரசின் மிதவாதிகளின் கோரிக்கைகள் எதனை போல் உள்ளது என்று காங்கிரஸில் இருந்த இளைய தலைமுறையினர் வர்ணித்தனர் அப்படின்னா அரசியல் பிச்சை. காங்கிரசின் மிதவாதிகளின் கோரிக்கைகள் எதனை போல் உள்ளது என்று காங்கிரஸில் இருந்த இளைய தலைமுறையினர் வர்ணித்தனர் அப்படின்னா அரசியல் பிச்சை. மிதவாதிகளின் முக்கிய தலைவர்கள் யார் அப்படின்னா தாதாபாய் நவ்ரோஜி, சுதேந்திரநாத் பானர்ஜி, கோபாலகிருஷ்ண கோகலே. தீவிரவாதிகளின் முக்கிய தலைவர்களாக விளங்கியவர் யார் அப்படின்னா அரவிந்த கோஷ். பஞ்சாபின் சிங்கம் என்று அழைக்கப்படுபவர் யார்? லாலா லஜபதி ராய். சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதனை அடைந்தே தீர்வேன் என்று வீரம் முழக்கமிட்டவர் யார்? பாலகங்காதர திலகர். கணபதி மற்றும் சிவாஜி பண்டிகைகள் மூலம் தேசிய உணர்வை வளர்த்தவர்கள் யார் அப்படின்னா பாலகங்காதர திலகர். பாலகங்காதர திலகர் நடத்திய புகழ்பெற்ற இரண்டு பத்திரிகைகள் மராட்டா மற்றும் கேசரி. மராட்டா மற்றும் கேசரி. வங்கப்பிரிவினை யாரால் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது அப்படின்னா மேலே பார்த்துருப்போம், கர்சன் பிரபு 1905. வங்காளம் எந்த ஆண்டு மீண்டும் ஒன்றிணைக்கப்பட்டது அப்படின்னா 1911. சுதேசி இயக்கம் தோன்ற காரணமாக இருந்த நிகழ்வு எது அப்படின்னா வங்கப்பிரிவினை. சுதேசி இயக்கம் தோன்ற காரணமாக இருந்த நிகழ்வு எது? வங்கப்பிரிவினை. சுதேசி என்பதன் பொருள் என்ன அப்படின்னா சொந்த நாடு. சொந்த நாடு. வந்தே மாதரத்தை இயற்றியவர் யாரு? பங்கிம் சந்திர சட்டர்ஜி. வந்தே மாதரத்தை இயற்றியவர் யாரு? பங்கிம் சந்திர சட்டர்ஜி. 1906ஆம் ஆண்டு யார் தலைமையில் முஸ்லீம் லீக் கட்சி தோற்றுவிக்கப்பட்டது? 1906ஆம் ஆண்டு யார் தலைமையில் முஸ்லீம் லீக் கட்சி தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னா நவாப் சலீமுல்லா கான், டாக்கா நகரை சார்ந்தவர். சூரத் பிளவு 1907. சூரத் பிளவு எப்போ? 1907. காங்கிரசின் தீவிரவாதிகளும் மிதவாதிகளும் பிரிந்த மாநாடு அப்படின்னா சூரத் மாநாடு. இவங்க ரெண்டு பேரும் எப்போ சேருவாங்க அப்படின்னா லக்னோ மாநாடு. சூரத் மாநாடு எப்போ? காங்கிரஸ் தீவிரவாதிகளும் மிதவாதிகளும் பிரிந்த மாநாடு. மிதவாதிகளும் தீவிரவாதிகளும் எந்த மாநாட்டில் இணைந்தனர் அப்படின்னா லக்னோ மாநாடு. தீவிரவாதிகளின் தலைவராக செயல்பட்டவர் யார் அப்படின்னா பாலகங்காதர திலகர். மிதவாதிகளின் தலைவராக இருந்தவர் யார்? கோபாலகிருஷ்ண கோகலே. கோபாலகிருஷ்ண கோகலே. மிண்டோ மார்லி சீர்திருத்தம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது அப்படின்னா 1909. மிண்டோ மார்லி சீர்திருத்தம் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது அப்படின்னா 1909. முஸ்லிம்களுக்கு தனி தொகுதி வழங்கிய சீர்திருத்தம் எது அப்படின்னா மிண்டோ மார்லி சீர்திருத்தம். முஸ்லிம்களுக்கு தனி தொகுதி வழங்கிய சீர்திருத்தம் எது அப்படின்னா மிண்டோ மார்லி சீர்திருத்தம் 1909 நிறைவேற்றப்பட்டது. முதல் உலகப் போரில் இந்தியா எந்த கூட்டு நாடுகளின் சார்பில் போரிட்டது அப்படின்னா பிரிட்டன், பிரான்சு, ரஷ்யா. பாலகங்காதர திலகர் 1916ஆம் ஆண்டு தன்னாட்சி கழகத்தை எங்கு நிறுவினார் அப்படின்னா மும்பை.
லக்னோ ஒப்பந்தம். லக்னோ ஒப்பந்தம் எந்த ஆண்டு நடைபெற்றது அப்படின்னா 1916. ஜவஹர்லால் நேருவும் காந்தியும் முதன் முதலாக சந்தித்து கொண்ட மாநாடு எது அப்படின்னா லக்னோ மாநாடு. எப்போ? 1916. ஆகஸ்ட் அறிக்கை எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது அப்படின்னா 1917. ஆகஸ்ட் அறிக்கை எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது அப்படின்னா 1917. மாகாணங்களில் இரட்டையாட்சியை கொண்டு வந்த சீர்திருத்தம் எது அப்படின்னா மாண்டேகு ஜேம்ஸ் போர்டு சீர்திருத்தம் 1919 நிறைவேற்றிருப்பாங்க. மாகாணங்களில் இரட்டையாட்சி கொண்டு வந்த சீர்திருத்தம் எது அப்படின்னா மாண்டேகு ஜேம்ஸ் போர்டு சீர்திருத்தம். அடுத்து ஆங்கிலோ இந்தியர்கள், சீக்கியர்கள் மற்றும் கிறிஸ்தவர்களுக்கு தனி தொகுதி வழங்கிய சீர்திருத்தம் எது அப்படின்னா மாண்டேகு ஜேம்ஸ் போர்டு சீர்திருத்தம். அடுத்து ஜாலியன் வாலாபாக் படுகொலை பற்றி பார்க்க போகிறோம். ரவுலட் சட்டம் கொண்டு வந்த ஆண்டு என்ன அப்படின்னா 1919. ரவுலட் சட்டம் என்பதன் பொருள் என்ன அப்படின்னா எவரையும் உத்தரவின்றி விசாரணையின்றி கைது செய்தல். ஜாலியன் வாலாபாக் படுகொலை நடந்த ஆண்டு எப்போ அப்படின்னா 1919 ஏப்ரல் 13. ஜாலியன் வாலாபாக் எங்கு உள்ளது அப்படின்னா அமிர்தசரஸ் பஞ்சாப்ல. இது ஒரு என்னது பூங்கா. ஜாலியன் வாலாபாக் படுகொலை காரணமாக இருந்த ஆங்கில அரசின் தளபதி யார் அப்படின்னா ஜெனரல் டயர். ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து தாகூர் துறந்த பட்டம் எது அப்படின்னா நைட்வுட் பட்டம். ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து தாகூர் துறந்த பட்டம் எது அப்படின்னா நைட்வுட் பட்டம். கிலாபாத் இயக்கம் யாரால் எந்த ஆண்டு தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னா 1919 முகமது அலி மற்றும் சௌகத் அலி என்ற அலி சகோதரர்கள். விடுதலை போரில் காந்தியடிகளை பற்றி பார்க்க போகிறோம். காந்திய காலம் அப்படின்னு சொன்னால் 1920லிருந்து 1947 வரை. காந்தியடிகள் எந்த ஆண்டு காங்கிரசின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுகிறார் அப்படின்னா 1920. எந்த காங்கிரஸ் மாநாட்டில் ஒத்துழையாமை இயக்கத்தை மேற்கொள்வது என்று காந்தியடிகள் அறிவித்தார் அப்படின்னா கல்கத்தா மாநாடு. அதை எப்போ நடக்கும் அப்படின்னா 1920. காந்தி ஒத்துழையாமை இயக்கத்தை எந்த ஆண்டு தொடங்கினார் அப்படின்னா 1920. வரிகொடா இயக்கம் எந்த ஆண்டு? இந்த புக்கு வந்து கணியன் கையேடு, அதாவது நம்ம போலீஸ் எஸ்ஐ அந்த இதுக்காக கணியன் சொல்லி அந்த புக்கு இருக்கும். அந்த புக்கில் இருக்கக்கூடிய வரலாறு பகுதியில் இருந்தால் நம்ம இது பார்த்துட்ருக்கோம். ஸோ அடுத்து வரிகொடா இயக்கம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது அப்படின்னா 1921. வரிகொடா இயக்க தீர்மானம், thank you. வரிகொடா இயக்க தீர்மானம் எந்த காங்கிரஸ் மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டது அப்படின்னா அகமதாபாத். வரிகொடா இயக்க தீர்மானம் எந்த காங்கிரஸ் மாநாட்டில் நிறைவேற்றப்பட்டது? அகமதாபாத். 1922ஆம் ஆண்டு ஜனவரி 5ஆம் நாள் எந்த இடத்தில் 1000 விவசாயிகள் பங்கேற்ற பேரணி நடைபெற்றது அப்படின்னா உத்தரப்பிரதேசத்தில் உள்ள சௌரி சௌரா. 1922 சௌரி சௌரான்னு எனக்கு என்ன வரணும் 1922. காந்தியடிகள் எந்த நிகழ்ச்சிக்காக ஒத்துழையாமை இயக்கத்தை நிறுத்தினார் அப்படின்னா சௌரி சௌரா காவல் நிலைய எரிப்பு போராட்டம். சுயராஜ் கட்சி எந்த ஆண்டு யாரால் தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னா 1923 CR Das, Motilal Nehru. சுயராஜ்ய கட்சி எந்த ஆண்டு யாரால் தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னா 1923 CR Das மற்றும் மோதிலால் நேரு. ஆங்கில அரசை சட்டமன்றங்களிலே எதிர்ப்பது என்று முடிவு செய்த கட்சி எது அப்படின்னா சுயராஜ்ய கட்சி. 10th புக்கில் இதில் எல்லாமே டீட்டெயில் இருக்குது. 10th book ஃபஸ்ட்டும் செகண்டும் நல்லா படிச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம மேக்ஸிமம் வரலாறு அந்த இந்திய தேசிய இயக்கம்ல இருந்து எந்த கேள்வி கேட்டாலுமே நம்ம பதில் அளிச்சிடலாம். எந்த தலைவரின் மறைவால் 1925ஆம் ஆண்டு சுயராஜ்ய கட்சி கலைக்கப்பட்டது அப்படின்னா CR Das. அடுத்து சைமன் குழு எப்போ வருவாங்க? 1927 வருவாங்க. ஆங்கில அரசு சைமன் குழுவை எந்த ஆண்டு யார் தலைமையில் அமைத்தது அப்படின்னா 1927 சர் ஜான் சைமன். சைமன் குழுவில் எத்தனை உறுப்பினர்கள் இருந்தனர் அப்படின்னா 7 பேர். சைமன் குழு எந்த ஆண்டு இந்தியா வந்தடையும் அப்படின்னா 1928. சைமன் குழு எந்த ஆண்டு சென்னை வந்தது அப்படின்னா 1929. சைமன் குழு எதனை ஆராய அமைக்கப்பட்டிருந்தது அப்படின்னா 1919ஆம் ஆண்டு சட்டம் பயன்பாட்டை அறிவதற்காக. சைமன் குழு எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டு காவலர்கள் நடத்திய தடியடியால் தாக்கப்பட்டு உயிரிழந்தது யார் அப்படின்னா லாலா லஜபதி ராய். பஞ்சாப் சிங்கம் என அழைக்கப்படுவது தான் யார்? லாலா லஜபதி ராய். இவங்க எப்போ இறக்குறாங்க? சைமன் எதிர்ப்பு போராட்டத்தில் கலந்து கொண்டு காவலர்கள் நடத்திய தடியடிகளால் தாக்கப்பட்டு உயிரிழந்திருக்காங்க. அடுத்து லாகூர் காங்கிரஸ் மாநாடு எப்போ? 1929. 1929 லாகூர் காங்கிரஸ் மாநாடு யாரது தலைமையில் நடைபெற்றது அப்படின்னா ஜவஹர்லால் நேரு. 1929 லாகூர் காங்கிரஸ் மாநாடு யாரது தலைமையில் நடைபெற்றது அப்படின்னா ஜவஹர்லால் நேரு. 1929 லாகூர் காங்கிரஸ் மாநாட்டின் முக்கிய நோக்கம் என்ன அப்படின்னா பூரண சுயராஜ்யம். டிசம்பர் 31 1929ஆம் ஆண்டு டிசம்பர் 31 1929ஆம் ஆண்டு நள்ளிரவில் வந்தே மாதரம் என்ற பாடலுக்கு இடையே எந்த நதிக்கரையில் மூவர்ண கொடி ஏற்றப்பட்டது அப்படின்னா ராவி நதிக்கரையில். கண்டிப்பாக இதுக்கு அடுத்து நம்ம எக்கனாமிக் கொஸ்டின் எல்லாமே இந்த வரலாறு முடிச்சுட்டு நம்ம பார்ப்போம். ஜனவரி 26 1930ஆம் ஆண்டு நாடு முழுவதும் எந்த நாளாக கொண்டாடப்பட்டது அப்படின்னா நல்லா வச்சுங்க, 1930 ஜனவரி 26 விடுதலை நாளாக கொண்டாடப்பட்டது. அடுத்து உப்பு சத்தியாகிரகம். காந்தி சட்டமறுப்பு இயக்கம் அல்லது உப்பு சத்தியாகிரகத்தை எந்த ஆண்டு தொடங்கினார் அப்படின்னா 1930 மார்ச் 12. காந்தி சட்டமறுப்பு இயக்கம் அல்லது உப்பு சத்தியாகிரகத்தை எதற்காக தொடங்கினார் அப்படின்னா ஆங்கில அரசு உப்பு காய்ச்ச வரி விதித்ததால். காந்தி எத்தனை தொண்டர்களுடன் தண்டி யாத்திரையை தொடங்கினார் அப்படின்னா 78 பேர். காந்தியடிகள் எந்த ஆசிரமத்திலிருந்து சுமார் 400 கிலோமீட்டர் பயணம் மேற்கொண்டு குஜராத் கடற்கரையை தண்டி வந்தடைந்தார் அப்படின்னா அகமதாபாத்தில் உள்ள சபர்மதி ஆசிரமம்.
எவ்வளோ கிலோமீட்டரு? 400 கிலோமீட்டர். காந்தி தண்டியில் கடல் நீரிலிருந்து உப்பு காய்ச்சி எந்த நாளில் உப்பு சட்டங்களை மீறினார் அப்படின்னா ஏப்ரல் 6 1930. ஏப்ரல் 6 1930. தமிழ்நாட்டில் யாரது தலைமையில் திருச்சியிலிருந்து பாத யாத்திரை மேற்கொண்டு வேதாரண்யத்தில் உப்பு சட்டங்களை மீறி உப்பு காய்ச்சப்பட்டது அப்படின்னா ராஜகோபாலாச்சாரியார். ராஜகோபாலாச்சாரியார். அடுத்து வட்டமேசிய மாநாடு. வட்டமேசிய மாநாடு மொத்தம் 3 நடக்கும். வட்டமேசிய மாநாடு எதற்காக நடத்தப்பட்டது அப்படின்னா சட்ட மறுப்பு இயக்கத்தை கைவிட கோரி. முதல் வட்டமேசை மாநாடு எந்த ஆண்டு எங்கு நடைபெற்றது? இதில் முக்கியமாக அந்த ஆண்டு, அதுக்கப்புறம் அந்த கலந்து கொண்ட நபர்கள் எங்கே நடந்ததுங்கிறத நல்லா பார்த்துக்கணும். முதல் வட்டமேசை மாநாடு 1930 லண்டனில். இரண்டாவது வட்டமேசை மாநாடு அடுத்தடுத்த 3 வருடங்களாக நடக்கும். 1930, 31, 32. முதல் வட்டமேசை மாநாடு எதனால் தோல்வி அடைந்தது அப்படின்னா காங்கிரஸ் கட்சி கலந்து கொள்ளாததால். காந்தி இர்வின் ஒப்பந்தம் எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது அப்படின்னா 1931. இரண்டாம் வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொண்டவர் யார் அப்படின்னா மகாத்மா காந்தி. இரண்டாம் வட்டமேசை மாநாட்டில் கலந்து கொண்டவர் யார்? மகாத்மா காந்தி. இரண்டாம் வட்டமேச மாநாட்டில் வகுப்புவாத அறிவிக்கையை வெளியிட்டவர் யார் அப்படின்னா ராம்சே மெக்டொனால்டு, இங்கிலாந்தின் பிரதமர். வகுப்புவாத அறிக்கை 1932 என்பது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. தாழ்த்தப்பட்ட சிறுபான்மையின மக்களுக்கு தனி தொகுதி இல்லைன்னா ஒதுக்கீடு செய்தல், தனி தொகுதி ஒதுக்கீடு செய்தல். வகுப்புவாத அறிக்கையை எதிர்த்து எந்த தலைவர் சாகும் வரை உண்ணாவிரதம் மேற்கொண்டார் அப்படின்னா மகாத்மா காந்தி. எங்கே அப்படின்னா எரவாடா சிறையில். எந்த ஆண்டு காந்திக்கும் அம்பேத்கருக்கும் இடையே பூனா ஒப்பந்தம் நடக்கும் அப்படின்னா 1932. எந்த ஒப்பந்தத்தின்படி காந்தி உண்ணாவிரதத்தை கைவிட்டார் அப்படின்னா பூனா ஒப்பந்தம். 3 வட்டமேசை மாநாடுகளிலும் கலந்து கொண்ட ஒரே இந்தியர் யார் அப்படின்னா டாக்டர் BR Ambedkar. அடுத்து 1935 இந்திய அரசு சட்டம். இந்திய அரசு சட்டம் எப்போது இயற்றப்பட்டது அப்படின்னா 1935. வட்டமேசை மாநாடுகள் நடைபெற்ற இந்த டேட் வந்து நம்ம அடுத்து வரக்கூடிய வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக பார்த்துருவோம். இந்திய அரசு சட்டம் எப்போது இயற்றப்பட்டது அப்படின்னா 1935. 1935ஆம் ஆண்டு எந்த அறிவிக்கையின்படி இந்திய அரசு சட்டம் கொண்டு வரப்பட்டது அப்படின்னா சைமன் அறிக்கை மற்றும் வட்டமேசிய மாநாடுகளின் அறிக்கை. 1935ஆம் ஆண்டு இந்திய அரசு சட்டத்தின் சிறப்புகள் என்ன அப்படின்னா இதை நல்லா பார்த்துக்கிடுங்க. மாகாணங்களில் தன்னாட்சி, மத்தியில் கூட்டாட்சி அமைப்பு. மாகாணங்களில் தன்னாட்சி, மத்தியில் கூட்டாட்சி. 1935 இந்திய அரசு சட்டம். மாகாணங்களில் இரட்டை ஆட்சியை ஒழித்தது எந்த சட்டம் அப்படின்னா 1935 இந்திய அரசு சட்டம்.
மாகாணங்களில் இரட்டை ஆட்சியை ஒழித்தது 1935 இந்திய அரசு சட்டம். கூட்டாட்சி ரிசர்வ் வங்கி நிறுவப்பட வழிவகுத்தது எந்த சட்டம் அப்படின்னா 1935 இந்திய அரசு சட்டம். 1937ஆம் ஆண்டு நடைபெற்ற மாநிலங்களின் தேர்தல்களில் எத்தனை மாநிலங்களில் காங்கிரஸ் வெற்றி பெற்றது அப்படின்னா 9 மாநிலங்கள். நேதாஜி என்பதன் பொருள் என்ன அப்படின்னா தலைவர். நேதாஜி என்பதன் பொருள் என்ன? தலைவர். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் எந்த ஆண்டு காங்கிரசின் தலைவரானார் அப்படின்னா 1938. நேதாஜி தொடங்கிய கட்சியின் பெயர் என்ன அப்படின்னா முற்போக்கு கட்சி 1939. நேதாஜி ஜெர்மனி சென்று இந்தியாவை மீட்க யாரிடம் உதவி கோரினார் அப்படின்னா ஹிட்லர். இந்திய தேசிய இராணுவம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா ஆசாத் ஹிந்த் பௌச். ஆசாத் ஹிந்த் பௌச். எந்த ஆண்டு சுபாஷ் சந்திர போஸ் காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்தார் அப்படின்னா 1927. இந்திய தேசிய இராணுவத்தை எப்போது சுபாஷ் சந்திர போஸ் தோற்றுவித்தார் அப்படின்னா 1942. இந்திய விடுதலை கழகத்தின் தலைமை பொறுப்பை சுபாஷ் சந்திர போஸிடம் ஒப்படைத்தது யார் அப்படின்னா ராஜ் பிகாரி போஸ். ராஸ் பிகாரி போஸ். தமிழ்நாட்டை சேர்ந்த எந்த பெண்ணின் தலைமையில் இந்திய தேசிய இராணுவம் பெண் பிரிவு அமைக்கப்பட்டது அப்படின்னா லக்ஷ்மி தலைமையில். இந்திய தேசிய இராணுவத்தின் பெண்கள் பிரிவிற்கு யார் பெயர் சூட்டப்பட்டிருந்தது அப்படின்னா ஜான்சி ராணி பெயர். சுபாஷ் சந்திர போஸின் புகழ்பெற்ற முழக்கங்கள் ஜெய்ஹிந்த், டெல்லியை நோக்கி செல், இல்லைன்னா டெல்லி சாலோ அப்படின்னு சொல்லுவாங்க, டெல்லியை நோக்கி செல். அடுத்து இந்திய விடுதலை. இரண்டாம் உலகப் போர் எப்போது நடைபெற்றது அப்படின்னா 1939 முதல் 1945 வரை. 1939ஆம் ஆண்டு இரண்டாம் உலகப் போரில் இந்தியாவை கேட்காமலேயே போரில் ஈடுபடுத்தியதால் எந்த கட்சி 9 மாநிலத்தில் பதவி விலகியது அப்படின்னா காங்கிரஸ் கட்சி. அதாவது காங்கிரஸ் வந்து என்ன பண்ணுன்னா ஆட்சியில் இருக்கும், ஆனால் இவங்ககிட்ட வந்து எதுவுமே கேட்காம இரண்டாம் உலகப் போரில் வந்து இந்தியாவோட இராணுவத்தை யூஸ் பண்ணிடுவாங்க. அதனால் 9 மாநிலங்களில் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்க வந்து பதவி விலகிடுவாங்க. காங்கிரஸ் கட்சி ராஜினாமாவை தொடர்ந்து முகமது அலி ஜின்னா எந்த நாளை விடுதலை நாளாக கொண்டாடினார் அப்படின்னா 1939 செப்டம்பர் 22. எந்த ஆண்டு முகமது அலி ஜின்னா பாகிஸ்தான் கோரிக்கையை வெளியிட்டார் அப்படின்னா 1940 லாகூர் முஸ்லீம் லீக் மாநாட்டில் தான் அது சொல்லுவார், பாகிஸ்தான் அப்படின்னு ஒரு நாடு வேண்டும் அப்படின்னு. இரண்டாம் உலகப் போரில் இந்தியர்களை ஈடுபடுத்திய வைசிராய் யார் அப்படின்னா லின் லித்கோ. 1940ஆம் ஆண்டு எந்த அரச பிரதிநிதி ஆகஸ்ட் நன்கொடையை அறிவித்தார் அப்படின்னா லின் லித்கோ. எந்த ஆண்டு கிரிப்ஸ் குழு? 1942. கிரிப்ஸ் தூதுக்குழு எப்போ? 1942 ஆம் ஆண்டு மார்ச் மாதம். கிரிப்ஸ் தூதுக்குழு யார் தலைமையில் அமைக்கப்பட்டது அப்படின்னா சர் ஸ்டாஃபோர்டு கிரிப்ஸ். காந்தியடிகள் கிரிப்ஸ் தூதுக்குழு உறுதிமொழிகளை எவ்வாறு வர்ணித்தார் அப்படின்னா திவாலாகி கொண்டிருக்கும் வங்கியின் பின் தேதியிடப்பட்ட காசோலை. திவாலாகி கொண்டிருக்கும் வங்கியின் பின் தேதியிடப்பட்ட காசோலை. வெள்ளையனே வெளியேறு இயக்கம் யாரால் எந்த ஆண்டு கொண்டு வரப்பட்டது அப்படின்னா காந்தி 1942 ஆகஸ்ட் 8.
அடுத்து, முழு சுதந்திரம் தவிர வேறு எதனாலும் நான் திருப்தி அடைய மாட்டேன். நாம் அதற்காக வாழ்வோம் அல்லது வீழ்வோம், அதற்காக செத்து மடிவோம் என்று காந்தி எந்த செயற்குழு கூட்டத்தில் உரையாற்றினார் அப்படின்னா மும்பையில் நடந்த செயற்குழு கூட்டம். என்ன சொல்லியிருக்காங்க? முழு சுதந்திரம் தவிர வேறு எதனாலும் நான் திருப்தி அடைய மாட்டேன், நாம் அதற்காக வாழ்வோம் அல்லது வீழ்வோம், அதற்காக செத்து மடிவோம் என்று காந்தி எந்த செயற்குழு கூட்டத்தில் சொன்னாங்க அப்படின்னா மும்பையில் நடந்த செயற்குழு கூட்டம். இரண்டாம் உலகப் போர் எந்த ஆண்டு முடிவுற்றது அப்படின்னா 1945. இரண்டாவது உலகப் போருக்கு பின் இங்கிலாந்தில் யாருடைய தலைமையில் தொழிற்கட்சி வெற்றி பெற்றது அப்படின்னா அட்லி பிரபு. அமைச்சரவை தூதுக்குழு, அதாவது கேபினட் தூதுக்குழு எந்த ஆண்டு யார் தலைமையில் அமைக்கப்பட்டது அப்படின்னா பெத்திக் லாரன்ஸ் தலைமையில் 1946. கேபினட் தூதுக்குழு உறுப்பினர்கள் எத்தனை பேர் அப்படின்னா 3 பேர். யாரெல்லாம் அப்படின்னா Pethick Lawrence, AV Alexander Cripps. AV Alexander Cripps. தூதுக்குழு இங்கிலாந்து அமைச்சரவையில் இருந்ததால் எவ்வாறு அழைக்கப்பட்டது அப்படின்னா கேபினட் குழு இல்லைன்னா அமைச்சரவை தூதுக்குழு. இடைக்கால அரசாங்கம் யாரது தலைமையில் எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது அப்படின்னா 1946 நேரு தலைமையில். இடைக்கால அரசு அமைக்க நேரு யாரிடம் உதவியை நாடினார் அப்படின்னா ஜின்னாவிடம். மவுண்ட்பேட்டன் எப்போது இந்திய ஆங்கில அரசு பிரதிநிதியாக பதவியேற்றார் அப்படின்னா 1947. ஆங்கில அரசின் கடைசி அரசு பிரதிநிதி யார் அப்படின்னா மவுண்ட் பேட்டன் பிரபு. மவுண்ட் பேட்டன் இந்திய அரசியல் பிரச்சனைக்கு தீர்வு காண எந்த புகழ்பெற்ற திட்டத்தை அறிவித்தார் அப்படின்னா ஜூன் 3ஆம் நாள் திட்டம் அல்லது மவுண்ட் பேட்டன் திட்டம். மவுண்ட் பேட்டன் திட்டம். ஜீன் திட்டத்தின்படி இந்தியா எவ்வாறு பிரிக்கப்பட்டது அப்படின்னா இந்திய யூனியன், பாகிஸ்தான் யூனியன். மவுண்ட் பேட்டன் திட்டத்தின்படி இங்கிலாந்து அரசு எந்த மாதம் இந்திய விடுதலை சட்டத்தினை நிறைவேற்றியது அப்படின்னா 1947 ஜூலை. இந்தியா இங்கிலாந்திடமிருந்து எந்த ஆண்டு விடுதலை பெற்றது அப்படின்னா 1947 ஆகஸ்ட் 15. எந்த கோட்டையில் ஆங்கில கொடி யூனியன் ஜாக் இறக்கப்பட்டு இந்திய மூவர்ண கொடி ஏற்றப்பட்டது அப்படின்னா செங்கோட்டை. சுதந்திர இந்தியாவின் முதல் தலைமை ஆளுநராக பொறுப்பேற்றவர் யார் அப்படின்னா மவுண்ட் பேட்டன் பிரபு. சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமராக பொறுப்பேற்றவர் யார் அப்படின்னா ஜவஹர்லால் நேரு. சுதந்திர இந்தியாவின் முதல் இந்திய தலைமை ஆளுநர் யார் அப்படின்னா ராஜாஜி. 1948 ஜனவரி 30ஆம் நாள் காந்தி சுட்டு கொல்லப்பட்டதை நேரு எவ்வாறு வர்ணித்தார் அப்படின்னா நம் வாழ்வில் ஒளி மறைந்து எங்கும் இருள் சூழ்ந்து விட்டது. நம் வாழ்வில் ஒளி மறைந்து எங்கும் இருள் சூழ்ந்து விட்டது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இதுவரை நம்ம இந்திய விடுதலை வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ இன்றைக்கி என்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்திய தேசிய காங்கிரஸ் 1857 ஏற்பட்ட பெரும் புரட்சி, லிட்டன், ரிப்பன் மற்றும் கர்சன் பிரபு பார்த்தோம். அதுக்கப்புறம் இந்திய தேசிய காங்கிரஸ் அது தோற்றுவிக்கப்பட்டது. அதுக்கப்புறம் சைமன் குழு, லாகூர் காங்கிரஸ் மாநாடு, உப்பு சத்தியாகிரகம், அதுக்கப்புறம் வட்டமேசிய மாநாடு, இந்திய விடுதலை பார்த்துருக்கோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் முத முத பார்க்கிங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இதே மாதிரி நிறைய வீடியோ நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம். அந்த வீடியோ ஒன்று பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனல் உள்ளே போய் பார்த்தீங்கனாலே இருக்கும். ஸோ வேறு எதுவும் வீடியோ போடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுபோல் மீண்டும் ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Thank you. Thank you, thank you, thank you. So நாளைக்கு இதேமாதிரி மீண்டும் ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.